என்ன பண்றது, யாரை கேட்கறதுன்னு தெரியலையே. நேரம் வேற போயிட்டு இருக்குது. அந்த கிரகத்தை கொசலம் விசாரிக்கலாம்னா ஒரு குமரி கூட காணுமே. இதா வந்துட்டால குமரி. ஏனுங்க முனி, எச்சுச்சுமி.
யோ என்ன சூச்சிமிங்கிற எத்தாளமா சிரிக்கிற, என்ன விவரம்?
கோச்சுக்காதீங்க முனி, எனக்கு ஒரு சின்ன விகரம் உங்க மூலியமா சிலுவானமா தெரிஞ்சாகணும். Please help me.
இழுவானமா தெரிஞ்சாகணுமா? அப்படி என்ன தெரிஞ்சாகணும் உனக்கு?
அது ஒன்றும் பெரிய பிரமாதம் இல்லைங்க. இந்த தண்டவாளத்துல தடக்கு தடக்குன்னு தாளம் போட்டுட்டு வருங்களே, அந்த கிழக்க போற ரயிலு, அது எத்தனை மணிக்கு வரும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சோகமா இவ்வளவு தாளை கூச்சுக்குவேன்.
சுகமா கூச்சுக்கிறியா? ரயில் எத்தனை மணிக்கு வரணும் ஒத்த வார்த்தையில கேக்குறத விட்டு போட்டு இப்படி தடக்கு தடக்குன்னு ஆனந்த தாண்ட வாடிட்டு இருக்கிற திருவாத்தாங்கணக்கா.
அம்மனியா, இந்த வெள்ளந்தியான மனுஷன் வெகுளித்தனமா கேட்டுப்புட்டேன். வேகாரம் பிடிச்சி நேரத்தை சொல்லாம முட்டுறாதீங்க முனி.
சரி சொல்ற, இப்ப மணி என்ன ஆகுது?
நேரம் இப்போ சரியா 10:30 ஆகுதுங்க அம்மனிங்கோ.
என்னைய உள்ளங்கை ஊத்து பார்த்துட்டு மணி சொல்ற? ஐயய்ய,
அது இல்லைங்க முனி, இப்ப நம்ம சோசிகாரர்கிட்ட போனா அவர் என்ன பண்றாரு, பட்டுன்னு நம்ம கையை பார்த்து பொடாருன்னு நம்ம நேரத்தை கணிச்சு சொல்லி போடுறாரு. அதையே தான் நானும் ஃபாலோ பண்றேன், வேற எந்த சூச்சமும் இல்லைங்க.
நல்ல வேலை ஜோசிக்காரன்ற கையை பார்த்து மணி சொன்னாங்க. கவட்டை கிவட்டை பார்த்து மணி சொல்லி இருந்தா என்ற கதி என்ன ஆகிறது? ஏடுபட்ட வயல
அது ஆகிறது ஆகட்டுங்க முனி. நீங்க நம்ம ரயில போறோம்னு கொஞ்சம் எடுப்பா சொல்லுங்க.
எடுப்பா சொல்லணுமா துரைக்கு? நீ கேட்ட ரயில் வர்றதுக்கு நீ ஒரு மணி நேரம் கிடக்குது. புறங்கை மூடிட்டு போய் பொத்துனா அப்படி உட்காரு. கேடுகிட்ட கேனைங்கிட்ட மாட்டிட்டு மாட்டே சாமி.
நீங்க மணி கொஞ்சம் நில்லுங்க.
யோ எதுக்கு ஏன் மறுபடியும் கூப்பிடுற? அதான் ரயில் வர்ற நேரம் தெரிஞ்சு போச்சல்ல, அப்புறம் என்ன ரகல வேணாமா போய் சேரு.
அது இல்லைங்க மணி, இன்னொரு உபகாரமும் உங்க நாள் ஆகணும்.
என்ன உபகாரங்கிறா? காசு கீசு கேப்பானோ கர்மாந்திரம் முடிச்சவன். யோ அப்படி என்ன உபகாரம் செய்யணும் சொல்லி தொலை.
வேற ஒண்ணும் இல்லைங்க மணி, இந்த கிழக்கால போற ரயில கருத்தா சொன்ன மாதிரி இந்த மேக்கால போகுங்களே மெட்ராஸ் மெயிலு, அதுவும் எப்போ வரும்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஆனந்தமா இருப்பணுங்க மணி.
சொன்ன மாதிரி எது ஆனந்தமா இருப்பியா? நீ என்ன இங்க சுத்தி பார்க்கவா வந்த? சுகமா இருப்ப ஆனந்தமா இருப்பேன்னு சொல்லி திரியிற. சரி சரி சொல்லி தொலைகிறேன் கேளு. மேக்கால போற ரயிலு மச மசன்னு 12 மணிக்கு வரும். சட்டு குட்டுன்னு சாமானத்தை தூக்கிட்டு சடுதியில போய் சேரு. ஆறப்படுற அரபோத நாய் மாதிரி.
அம்மணி போகாதீங்க, நில்லுங்க.
யோ என்னய்யா நீ என்ன பைத்தியமா? ஊடு வாசல் எங்கன்னு மறந்துட்டு சுத்திட்டு இருக்கிறியா? போன் நம்பராச்சும் தெரியுமா தெரியாதா? இல்ல அதையும் மறந்துட்டியா? உங்ககிட்ட நான் இன்னைக்கு நல்லா மாட்டிட்டேன். எதா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு, எதாளம் பண்ணாத.
கிண்டல் பண்ணி கிச்சு கிச்சு மூட்டாதீங்க மணி. ஒரு சின்ன உதவிதான் கேட்க போறேன்னு உங்ககிட்ட.
ப்ளீஸுங்க மணி, ப்ளீஸ்.
என்னது சின்ன உதவியா? சீக்கிரம் கேட்டு தொலை.
அதுங்க இந்த கிழக்கால போற ரயிலையும் மேற்கால போற ரயிலையும் மாறி மாறி சொன்னீங்க. அதே மாதிரி இந்த வடக்கால போகும்ல ஒரு ரயிலு, அது எப்போ வரும்னு கொஞ்சம் ரகல பண்ணாம சொல்லி போடுங்க மணி.
எது வடக்கால வர்ற ரயிலா? இதென்ன லட்சுமி மில் சிக்னல் நினைச்சியா? குறுக்கி மறுக்கி பஸ் மாதிரி போயிட்டு வர்றதுக்கு ரயிலையா இது? வடக்க போகும் கிழக்க போகும்னு அளந்துட்டு இருக்கிற. மரியாதையா சொல்லு, நீ எந்த ஊருக்கு போகணும்? அத இங்கே இருந்து பொட்டி கடை போடலான்னு வந்திருக்கிறியா? என்னதான் சமாச்சாரம் பண்றது?
சமாச்சாரமும் இல்லை நவாச்சாரமும் இல்லைங்க மணி. நானு ரயில்ல போறதுக்கெல்லாம் நிக்கலீங்க.
அப்புறம் ரயிலுக்கு பின்னாடியே ஓடுறக்கா நிக்கிற?
ரயில் பின்னாடி மோடல, மயில் பின்னாடி மோடலீங்க. இதா தெரியுதுங்களே இந்த தண்டவாளம், இதைய தாண்டி நான் அந்த பக்கம் போகணும். அதுக்கு தான் எந்த ரயில் எப்ப வரும்னு தெரிஞ்சிட்டுதுன்னா இந்த தண்டவாளம் தாண்டற கொஞ்சம் எனக்கு சௌரியமா இருக்கு. அதனாலதான் நேரத்தை தெரிஞ்சுக்கலாம்னு உங்களை நோண்டிட்டு இருக்கிறேன்.
எது தண்டவாளத்துக்கு தாண்டிருக்க? நீ எப்படி தண்ணி குடிக்க வச்ச? அட பொசக்கட்ட போறம்போக்கு இறண்ட மண்டவாளத்தை பொழக்கிற.
நேரம் கேட்டவன இப்படி நெம்பி எடுக்கிறியடி பொல்லாத சிரிக்கி.
இன்னொரு தடவை உன்னை இந்த பிளாட்பாரத்துல பார்த்தேன், நீ ரயில் ஏற மாட்ட, ரயில் ஒன்றரை மேல ஏற மாதிரி பண்ணிருவ. கோமாளி கிட்ட பேச்சு கொடுத்து கோக்குமாக்கான கதையா போச்சு.